நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு 2016 இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வெறும் 1,70,000 ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டு ஏசி நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம், ஏசிலாம் அவ்வளோ ஒர்க்கிங்க, சும்மா குளு குளு குளுன்னு இருக்கு, அந்த அளவுக்கு ஏசி வந்துருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஒரு 2016 மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு 2007 6 அந்த ரேஞ்செலாம் உங்களுக்கு எடுத்தால் கிடைச்சா என்ன ரேட்டு கிடைக்கும், அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு டைரக்ட் பையர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் இயர் எண்ட் சேல் வேற பார்த்தீங்களா, அதனால இந்த ரேட்டை ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காப்ல. ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தெல்லாம் பார்க்கணும். இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். சென்னை நம்பர்லாம் கிடையாது, TN 64ங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, கலர் வைஸ் ஒரு சூப்பரான அட்ராக்ஷனான கலர். இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் டீடைல்ஸ் எல்லாம் நீங்க வந்து அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கியே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அன்டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்டாயிருச்சு. ஸோ அதனால வீடியோ எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. நீங்க ஃபோட்டோஸ் இமேஜஸ் வேணும்னா நீங்க தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். வண்டி அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும்னு சொல்லியிருக்காப்புல. உள்ள ஏசி நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம், ஏசிலாம் அவ்வளோ ஒர்க்கிங்க, சும்மா குளு குளு குளுன்னு இருக்கு, அந்த அளவுக்கு ஏசி வந்துருக்கு. அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 2005 மாடல், 2016ல உங்களுக்கு வந்து ரீநம்பர் வாங்கியிருக்கிறாங்க. 16ல இருந்தா கணக்கு 31 வரைக்கும் லைஃப் இருக்கு. 2031 வரைக்கும் லைஃப் இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு டைரக்ட் பையராக யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு லைஃப் அப்படிங்கிறது இது வந்து டேரெக்டாக 16ல இருந்து கணக்கு வரும்போது உங்களுக்கு வண்டி அதுக்காக 2005 மாதிரி இருக்கா வண்டியை வந்து பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு 2016 பார்த்தா என்ன அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு வந்துருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் சொல்லியானோ இன்ஜினுமே நல்லா தான் இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வரும், எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க, எல்லாமே ஒர்க்கிங் தான் ப்ராப்பர். பேக் சைடு வியூ பாருங்க, பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 2016 இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வெறும் 1,70,000 ரூபா மட்டும் தான் சொல்கிறாங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு SANTRO மார்க்கெட்டில் தேடி பாருங்க, குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2,70,000க்கு குறைஞ்சி வண்டி வந்து இல்லைம்பாங்க. 14 மாடலை வச்சுக்கிட்டே, அதுவும் 16 உங்களுக்கு 31 வரைக்கும் லைஃப், கிட்டத்தட்ட லைஃபே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 லைஃப் அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில லைஃப் கிடைச்சிருது. நீங்கள் வந்து டைரக்ட் பையராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். டைரக்ட் பையர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இமிடியேட்டாக கால் பண்ணுங்க, நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி இந்த வண்டியை வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். இப்போ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. இதே மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய கண்டென்ட் அடுத்தடுத்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ வண்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.